நிகிதா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி திமுக வந்து துணை நிக்குது.
இருக்கு.
இதை நம்ம சொல்லலைன்னு செக்ஷன் சொல்லுது.
பிரபல இவ்வளோ தொலைநோக்கு சிந்தனை உள்ளவங்க தான் இப்ப இது.
ஒரு அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு பெண்ணாக இந்த இடத்துலதான் ட்விஸ்டே இருக்கு. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
யார் இந்த நிகிதா?
பேராசிரியர். சம்பவம் நடக்கிற வரையும் அவரை டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பிஹெச்டி படிச்சாலே டாக்டர்னு போட்டுக்கலாம். டாக்டர்னு பேருக்கு முன்னாடி போட்டுறதுனால வந்து அவர் எம்பிபிஎஸ் டாக்டரா பிஹெச்டி படிச்சதுனால வந்த பட்டமாங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் கூட தெரியாம டாக்டர்னு வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
ஓகே.
அப்புறம் ஒரு கட்டத்துல ஒரு கல்லூரியில வந்து ஹெச்ஓடியா ஒர்க் பண்றாங்கங்கிற வரைக்கும் தகவல் தெரிய வந்து இப்ப வந்து பேராசிரியர்ங்கிற நிலைமையில பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இப்ப நிகிதாங்கிறவங்க வந்து பூர்வீகம் கோயம்புத்தூர்னு சொல்றாங்க.
ம். ஓ!
மதுரை செட்டில்டு. அவங்க அப்பா ஜெயவேல், அவர் வந்து ஒரு சப் கலெக்டர் வரைக்கும் வந்து அரசு துறையில வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றவர்.
பணியாற்றி ஓய்வு பெற்றார்.
அவர் பணியாற்றின காலத்துல 2020 கோயம்புத்தூர் கலெக்டர்கிட்ட விருதெல்லாம் வாங்கியிருக்கிறார். அதெல்லாம் வந்து அவங்களுடைய முகநூல் பக்கத்துல பெருமையா வந்து போட்டிருக்கிறாங்க.
ம்.
தாயார் சிவகாமி அம்மாள், அவங்களும் அரசு துறையில ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்து அவங்களும் ரிட்டையர்ட் ஆனவங்க. ரெண்டு பேருமே வந்து அரசு உயர் அதிகாரிகள்.
ஆமா.
அரசு அதிகாரிகள் கிடையாது, அரசு ஊழியர் கிடையாது, அரசு உயர் அதிகாரிகள், ஓய்வு பெற்றவர்கள்.
உயர் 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 ம்.
அவர்களுடைய மகள் தான் இந்த நிகிதா. இவங்களுக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து கவியரசு என்கிற வைபவ் சரண் கவி. அவங்களுக்கு திருமணமாயிருக்கு. அண்ணி பேரு சுகதேவி. இவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொன்னோம் அப்படின்னோம்னா 3 நம்பர்ல சொல்லிடலாம். 420. இதை நம்ம சொல்லலைன்னு செக்ஷன் சொல்லுது.
பிரபல
வழக்கு பதிவான செக்ஷனை தான் நம்ம சொல்றோம். நம்ம வந்து அவங்க மேல இருக்கக்கூடிய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியிலிருந்து அல்லது எல்லாரும் இன்னைக்கு நிகிதாவை ஒரு வில்லியா சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிற விவகாரத்திலிருந்து நம்ம அப்படி சொல்லலை. ஏன்னா 10/5/2011 திருமங்கலம் தாலுக்காவுல 128/11 அப்படின்னு ஒரு மோசடி வழக்கு இந்த குடும்பத்துக்கு எதிராக பதியப்பட்டிருக்கு. அதுதான் இந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். அம்மா புள்ள எல்லாரும் மதுரையில பிரஸ் மீட் வந்து நடத்தி திருமங்கலம் ஏசி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு செக்கானூரணியை சேர்ந்த செல்வங்கிறவர்.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிக்கிதாவினுடைய அம்மா சிவகாமி அம்மா எனக்கு தனிப்பட்ட முறையில ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வேலை வந்து நான் உனக்கு வாங்கி தரேன், காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஏமாத்திட்டாங்க.
ம். ம்.
எனக்கு பணம் போனது கூட வந்து எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பணம் வருங்கிற நம்பிக்கை கிடையாது.
ம்.
எங்களை அன்னைக்கு பண மோசடி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிக்கிதாவால ஒரு உயிர் பலி போயிருக்குது. அந்த பையனுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா இவங்களுக்கு வந்து இப்பவாவது வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையோட கொடுத்துருக்குறாங்க. இப்ப அந்த 2011 எஃப்ஐஆர் அப்படிங்கிறது என்னன்னா, மதுரையை சேர்ந்த ராஜாங்கம் தெய்வம் அப்பா பிள்ளைங்க இவங்கள்ட்ட இதே கதை தான். கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க உறவினர் வினோத்குமார் இவங்களை எல்லாத்தையும் சேர்த்து அவரும் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காரு. இவரும் 10 லட்ச ரூபாய்க்கு மேல வந்து பணத்தை கொடுத்து, என்ன எல்லாம் வந்து ஆசிரியர் வேலை, விஓ வேலை, சப் ரெஜிஸ்ட்ரார் வேலைலாம் போட்டு தரேன், பணத்தை கொடுத்தா உடனே ஆர்டர் கிடைச்சிருங்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க.
அரசு ஊழியர்கள் அல்ல, அதனால
அப்ப அன்னைக்கு ஆமா, அன்னைக்கு சொன்ன அதாவது இது வந்து 2010 2011 ஆட்சி மாறுற காலகட்டத்துல இந்த ஆட்டம் வந்து பரமபத ஆட்டம் நடந்திருக்குது.
ம். கொஞ்சம் பூந்து விளையாண்டுருக்காங்க. ம்.
அப்போது துணை முதல்வராக இருந்த மு.க. ஸ்டாலின் வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரியை வச்சு இந்த வேலையை வந்து நடத்தி தருவதாக சொல்லி தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இப்ப நான் சொல்ற மாதிரி எனக்கு அவரை தெரியுங்கிற அவருக்கு ஒன்ன தெரியுமா அப்படின்னு யாரும் கேள்வி கேட்கறது கிடையாது.
ம். கண்டிப்பா.
சொல்றதை நம்பிட்டு போகிறது
கூட இருந்து போட்டோ எடுத்துக்கிறது, இது மாதிரி விஷயங்களை வச்சு நிறைய சீட்டிங் பண்றாங்க.
நடந்திருக்கு.
ஆமா.
அது போல ஒரு பெரும் வேட்டையை அவங்க நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு வெளியில வந்திருக்கிறது ராஜாங்கம், தெய்வம், வினோத்குமார், செல்வம், இந்த 4 பேர் தான் வந்திருக்கு.
ம்.
இன்னும் இது போல் பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரம் வெளியில வந்துச்சுன்னா அடுத்தடுத்து புகார் கொடுக்க அவங்க தயாரா இருக்கிறாங்க, இவர்களால் பாதிக்கப்பட்டவங்க.
எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றத பார்த்தா பெரிய வரிசை கட்டி நிப்பாங்க போல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
இதுல இன்னொரு பியூட்டி வந்து என்னன்னா, இப்ப இந்த நிகிதா, ஜெயவேல் இவங்களுக்கு எதிராக இந்த மோசடி புகார் கொடுக்குறாங்க இல்லையா, கொடுத்தோன்னா அப்போ வந்து அஸ்ரா கார்க் வந்து எஸ்பியா இருக்காரு.
ம். வடக்கு மண்டல ஐஜி இப்ப இருக்கிற.
ஐஜி வந்து அப்போ வந்து எஸ்பியா இருந்தார், மாவட்டத்தினுடைய எஸ்பியா இருக்கும் பொழுதுதான் இவங்க புகார் கொடுக்குறாங்க.
சரி. சரி.
அவருடைய அந்த ஜென்யூனான அந்த நடவடிக்கையின் காரணமாக தான் இவங்களுக்கு எதிராக எஃப்ஐஆரே பதிவாகியிருக்கு, ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாரு.
ஓ! பரவாயில்லையே.
அப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான் இந்த ஃபேமிலி. போயிட்டு வந்து அதுக்கப்புறம் கண்டிஷன் பெயில் கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு இல்ல, நீ தான் கேஸ் கொடுத்துட்டல்ல, கோர்ட்ல பாத்துக்கோ அப்படின்னு தென்னாவட்டா சொல்லி இப்போ வரைக்கும் பணம் கொடுக்காம ஏமாத்தி இருக்கிறாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா இந்த ராஜாங்கம் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்த ஒரு பேட்டியில, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி கூட நிகிதாவை நேர்ல போய் வந்து பார்த்து இழந்த பணத்தை கேட்டதாகவும், நாங்களே சொத்துக்கு வழி இல்லாம இருக்க எங்களால் கொடுக்க முடியாதுன்னு பதில் சொல்லி திருப்பி அனுப்புனதாகவும் அவர் சொல்றாரு. சொத்துக்கே வழி இல்லாம இருக்கிறவங்கள்ட்ட 9.5 பவுன் நகை அது காணா போச்சு அப்படின்ட்டு வந்து 10 நிமிஷத்துல எனக்கு படையப்பா படத்துல நீலாம்பரி கேரக்டர் மாதிரி வந்து ஆர்டர் போட்டோன்னு உடனே செய்யணுங்கிற இடத்துல அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க.
நீங்க இப்ப இந்த விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. சோத்துக்கே வழி இல்லாதவங்க தான் புது கார் எடுத்துட்டு போய் பூஜை போட போனாங்களா கோயிலுக்கு?
அந்த காரை வச்சு அவங்க பல வருஷமா ஓட்டிட்டு தான் இருக்கிறாங்க. போராட்டங்கள்லாம் கார்ல இருக்கு. அந்த கதைக்கு வருவோம்.
<laughs>
இப்ப இவங்க நிகிதாங்கிறவங்க வந்து திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய MV Muthiah அரசு மகளிர் கல்லூரியில பாட்னி டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா வந்து வேலை செய்யறாங்க.
ம்.
ஒரு காலத்துல ஹெச்ஓடியா இருந்திருக்கிறாங்க. இப்ப ஹெச்ஓடியா வேற ஒருத்தவங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து வேலை ஒரு ப்ரொஃபஸர், 1.5 லட்சம் ரூபாய்க்கு குறைவு இல்லாத சம்பளம், திருமணமாகவில்லை, தாயாரோட தான் அவங்க வந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
இருந்துகிட்டு தான் இவ்வளோ வேலையும் அவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க. அவங்க அப்பா தவறிட்டாரு. அண்ணனை பற்றின கதை நமக்கு இன்னும் இதுல வந்து வரல. இந்த 2 கேரக்டர் தான் இதுல வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்ப நிகிதாவினுடைய பின்னணியை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்ப அந்த பண மோசடி புகார் சொன்னோம் இல்லையா, ஒரு ப்ரொஃபஸரு, இப்ப இருக்கிறது dmk கவர்மெண்ட்டு.
ம். ம்.
அவங்க சொன்னது அப்ப இன்னைக்கு முதல்வராக இருக்கிற ஒரு துணை முதல்வராக இருந்தப்ப எனக்கு அந்த அதிகாரியை தெரியும் அப்படின்னு சொல்லி தான் பணம் வாங்கினாங்க.
துணை முதல்வர் தெரியும்.
அப்படி இந்த சித்திரத்தை வச்சு உங்களுக்கு எப்படி தெரியுது?
போன வாட்டி ஆட்சியில இல்ல, இப்ப பவரே நாங்க தான்.
நாங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும்.
அப்ப வந்து நிகிதா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி திமுக வந்து துணை நிக்குது அப்படிங்கிற ஒரு சித்திரம் இருக்கா இல்லையா?
இருக்கு. இருக்கு. இருக்கு.
இந்த இடத்துலதான் ட்விஸ்டே இருக்கு.
ஓ!
அந்த அம்மா வந்து திமுக ஆதரவு கிடையாது.
ம்.
அவருடைய முகநூல் பக்கத்தை நீங்க வந்து எடுத்து நீங்க வந்து எக்ஸிட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் பார்த்துட்டேனே, 5 வருஷம் பதிவை நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா முழுக்க முழுக்க ஆன்டி dmk, முதல்வரை தனிப்பட்ட முறையில கேலி சித்திரம் வரைந்த பதிவுகளும் அதுல வந்து இருக்கு.
ம். ம். பாரத் மாதா கி ஜெய்வா. ஓ!
டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருப்ப நான் முருகர் மாநாட்டுக்கு நீ தடை விதிப்பியா, இதுக்கு தடையா அப்படின்னு கேட்கிற கேள்வியிலிருந்து ஆதர்ச நாயகன் அண்ணாமலையை வந்து பில்டப் பண்ற மாதிரியான வாசகங்கள் முதற்கொண்டு பக்கா பிஜேபி, பாஜகவினுடைய கைக்கூலி இல்ல, பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டுல அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ஓ! கைக்கூலி. ம்ஹ்ம்.
இயல்புலே அவங்க வந்து ஒரு தீவிர முருக பக்தரா இருக்கிறாங்க.
ஓகே.
அதை நம்ம அவங்களுடைய பக்தியை நம்ம குறை சொல்லலை.
ம்.
அதற்காக அவங்க வந்து ஒவ்வொரு கோயிலையும் செலக்ட் பண்ணி கோயில்ல போய் வழிபடுறதை வந்து நம்ம குறை சொல்லலை.
ம்.
சேம் இதே உடம்பு முடியாத அம்மா தான் கடைசி வரைக்கும் உறுதுணையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீல் சேர்ல போய் தள்ளிட்டு போய் கோயில் குளங்கள்ல வந்து சாமி கும்பிட்றத நம்ம குறை சொல்லலை. இப்ப இன்னும் சொல்லப்போனா வயதான காலத்துல வந்து பெற்றோர்களை வந்து யாரும் பராமரிக்காத நிலையில வயது மூப்பின் காரணமாக நடக்க முடியாத நிலையில வீல் சேர்ல தள்ளிட்டு போயாவது வந்து கோயில் கோயிலா வந்து சுத்துறது இருக்குது இல்லையா, அம்மாவோட வந்து பயணிக்கிறது இருக்கு இல்லையா, அது வரைக்கும் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயம்தான்.
கவனிக்க. ம். ம்.
ஆனா இவங்களுடைய அந்த முருக பக்தி பாஜக ஆதரவு வெளிப்பாடா அது வந்து வெளிப்படுது.
ம்.
திராவிட கொத்தடிமை அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து அவங்களுடைய முகநூல் பக்கங்கள்ல அவங்களே பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஓ!
இன்னும் சொல்லப்போனா அந்த திராவிட கொத்தடிமை அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தும், அதாவது ஒரு ஃப்ளைட்ல நடக்கிற ஒரு சம்பவம் மாதிரி ஒரு கதை மாதிரி வந்து அதை பதிவு பண்றாங்க. திராவிட கொத்தடிமைன்னு வந்து வார்த்தையை போட்டுட்டு வித்தின் பிராக்கெட்ல அவர் ஒரு எம்பியாக கூட இருக்கலாம், அந்த அளவுக்கு மட்ட ரகமா வந்து தட்டுறாங்க. அடுத்தது ஊறுகா மாமி ஊறுகா மாமின்னு சொல்லிட்டு வந்து நிர்மலா சீதாராமன் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அருமை பெருமைகளை வந்து எளிமையை வந்து 100 ரூபா சேலையை வந்து உடுத்திட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு எளிமையா நீ வந்து நிதியமைச்சரை நீ பார்க்க முடியுமா அப்படின்ட்டுலாம் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி வந்து கரு கருன்னு வந்து டோப்பா முடி போட்டுட்டுலாம் வந்து இன்னைக்கு வந்து கோட் சூட் போட்டுட்டுலாம் மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற சூழல்ல இந்த அம்மா எவ்வளவு எளிமையா இருக்கிறாங்கன்னு முதல்வரை வந்து டைரக்டா டேமேஜ் பண்ற மாதிரி தான் அந்த பதிவு இருக்குது.
ம். ச்சே! ச்சே! இவ்ளோ தொலைநோக்கு சிந்தனை உள்ளவங்க தான் இப்ப இது மாரி விஷயத்துல மாட்டிருக்காங்களா?
அதுதான் வந்து நம்ம பார்க்கணும்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா 2024 டிசம்பர் 15 கலைவாணர் அரங்குல அண்ணாமலை பேசுறாரு.
ம்.
அந்த மீட்டிங்ல அந்த அம்மா பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
ம்.
அடுத்தது இப்ப மதுரையில நடந்த முருகர் மாநாட்டுல ஏகப்பட்ட செல்ஃபி எடுத்து போட்டிருக்கிறாங்க.
ம்.
மாநாட்டுல அவங்க தாயாரையும் வீல் சேரோட எடுத்துட்டு போய் அந்த மாநாட்டுல வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அப்ப முழுக்க முழுக்க பிஜேபி சிந்தனையோட செயல்படக்கூடிய ஒரு நபர் தான் இந்த நிகிதா. ஆனா இன்னைக்கு வந்து ஊடகங்கள்ல எப்படி காட்சிப்படுத்தப்படுதுன்னா, திமுக ஆதரவாளர், திமுகவுல இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, திமுகவுல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு சாயத்தை வந்து பூசிட்டு இருக்கிறாங்க.
ஆதரவாளர். ச்சே! நான் கூட ஏதோ நெனச்சுட்டேங்க. ஆனா இந்த அம்மா வந்து இப்படிப்பட்ட ஒரு கைக்கூலியா இருக்கும்னு கூட நான் நெனச்சு கூட பார்க்கலங்க.
கண்டிப்பா.
எனக்கு இன்னொரு விஷயம் எனக்கு தோணுதுங்க.
இப்ப இப்படிப்பட்ட ஒரு பின்புலம் கொண்ட பெண்மணி tamilnadu அரசை வந்து அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமா ஒரு விஷயம் செஞ்சிருக்குல்ல, இதுக்காக சிலர் வந்து ஆதரவா இருந்திருக்காங்க.
நிகிதாவினுடைய பின்னணி இதுவாகத்தான் இருக்கு. இது ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சுங்களா? ரெண்டாவது, நடந்த சம்பவங்கிறத பொறுத்த வரைக்கும் ரெண்டு நேரேஷன் இருக்கு. ஒண்ணு வந்து அந்த சம்பவம் நடந்து அவங்க வந்து நகை காணா போனதா தெரிஞ்சு நேரா வந்து சம்பந்தப்பட்ட திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர்ல போய் ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு அவங்க வந்து வீடு திரும்பினாங்க அப்படிங்கிறது ஒரு வெர்ஷன். ரெண்டாவது இது வந்து என்னன்னா, அவங்க அங்க போய் இறங்குனதே தகராறு தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அங்க போய் இறங்குறாங்க, அஜித் அங்க வராரு, அவங்கள வந்து எளிதாக அந்த கோயில்ல வந்து தரிசனத்தை வந்து முடிக்கிறதுக்காக 500 ரூபா அவர் வந்து பணம் கேட்டாரு. உனக்கு எதுக்கு நான் 500 ரூபா பணம் கொடுக்கணும் இந்த வேலைக்கு அப்படின்னு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் வந்து வாக்குவாதம் நடந்ததாகவும், உனக்கு நான் 50 ரூபா தான் கொடுப்பேன், 100 ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து அது வந்து அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள்லாம் அந்த வாக்குவாதத்தை வந்து பார்த்தாங்க அப்படின்ட்டும், அதன் பிறகு வந்து அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய கோயிலினுடைய அதிகாரிகிட்ட வந்து போய் வந்து புகார் கொடு. ஏன்னா இவங்க எவ்வளவு பெரிய அப்பட்டக்கராச்சே, இவங்கள்ட்டே போய் நீ வந்து 500 ரூபா காசுன்னு கேட்டா எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், இவ்வளோ பவர் இருக்கிற ஆள்கிட்ட வந்து ஒரு சாதாரண ஒரு செக்யூரிட்டி யூனிஃபார்ம் போட்ட ஒரு அஜித் வந்து அப்படி பேசுறதை அவங்களால ஏத்துக்க முடியுமா? அப்ப அதுல இருந்து அவங்க வந்து அதிகாரிகிட்ட வந்து முறையிட்டதாகவும், அந்த அதிகாரி வந்து அஜித்தை வந்து பதிலுக்கு வந்து திட்டினதாகவும், அப்ப நம்மளை வந்து அதிகாரி மத்தியில வந்து இப்படி திட்டு வாங்க வச்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு பதிலுக்கு வந்து அஜித்தும் வந்து இவங்கள்ட்ட வந்து திரும்ப வந்து வார்த்தைகளை வந்து விட்டதாகவும், இந்த பின்னணியிலிருந்து தான் ஒரு அத்தனை பேத்துக்கு முன்னாடி ஒரு அவமானமா வந்து ஆயிடுச்சு, இவன் என்ன நம்மளை வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈகோல இருந்து தான் அதுதான் ஒரு ட்ரிகர் பாயிண்டா வந்து மாறி தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு போனை போட்டு அவனை வந்து பண்ணணும், ஏதோ ஒரு விதத்துல பண்ணணுங்கிற நோக்கத்துலதான் காணா போகாத ஒரு நகையை காணா போனதா வந்து சென்டிமெண்டா வந்து சொல்லி, அதுவும் வந்து அதுல ஒரு சின்ன கதை சொல்றாங்க. அந்த நகையை வந்து ஆசையா வாங்கி கொடுத்த நபருக்கே ஃபோன் பண்ணி நீ ஆசையா வாங்கி கொடுத்த நகையை காணான்னு கொஞ்சம் அப்படி பிட்ட போட்டாதான் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டதாகவும் ஒரு தகவல் வந்து வருது. இந்த இடத்துல அந்த அவங்களுக்கு இடையில வந்து வாக்குவாதம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அப்ப ஆன் the வே மதுரைக்கு போகும் பொழுதுதான் மதிய வாக்குல தான் தொலைபேசி வழியாகத்தான் அந்த புகாரும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர்ல போய் வந்து அவங்க தகவல் சொல்லல அப்படின்னு ஒரு வெர்ஷன் வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது. அப்ப இதுக்கு நெருக்கமாக சில தகவல்கள் நம்ம கவனத்துக்கு வந்திருக்கு, அதை நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இப்ப இதெல்லாமே போலீசாரினுடைய அந்த விசாரணையின் போக்குல தான் நமக்கு தெரியும். நம்ம பாட்டுல கதை சொல்லிட்டு போறது கிடையாது. சிடிஆர் போட்டா நமக்கு விஷயம் வந்துட போகுது. அவங்க லொகேஷன் கோயில்ல இருந்து வந்து நேரா மதுரைக்கு போனாங்களா இல்ல திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து லொகேஷன் போனதாங்கிறது செல்போன் டவரே காட்டி கொடுத்துரும், அந்த தொலைபேசி உரையாடல்களே காட்டி கொடுத்துரும்.
ஆமா.
அது போலீசார் விசாரிக்க வேண்டிய விவகாரம். நம்ம கவனத்துக்கு வந்ததை நம்ம பதிவு பண்ணிடுறோம். இப்படி ஒரு நேரேஷனும் இந்த வழக்கு விவகாரத்துல இருக்கு.
ஏன்னா இந்த அம்மா நிகிதா அந்த மாதிரி ஒரு பின்னணி கொண்டவங்க, அந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்டவங்க அப்படிங்கிறத தான் வந்து சொல்றாங்க. இப்ப அவங்களுடைய அந்த Facebook பதிவிலேயே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப இந்த மோசடி விவகாரம் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்தி மார்க்கமா இருக்காங்க, பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டோட வந்து இருக்கிறாங்க, வயது முதிர்ந்த தாயாரோட தனிமையில வந்து இருக்கிறாங்க. இப்ப பொதுவா இது மாதிரி சமூக வலைதளங்கள் ஸ்டேட்டஸ் போடுறது எல்லாமே அவங்களுடைய மனநிலை எதுவோ அதை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாகத்தான் அந்த சமூக வலைதளங்கள் இன்று பரவலா வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
ஓகேவா? அவன் இப்ப நம்ம ஃப்ரெண்டோட மூடே வந்து இன்னைக்கு மச்சி என்ன மூட்ல இருக்குங்கிறத பார்த்து அவன் ஸ்டேட்டஸை பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா?
கண்டிப்பா.
லவ்வரை கூட்டிட்டு நைட் ரவுண்டு போனா கூட வந்து அதுக்கு ஒரு பாட்டை போட்டு ஒரு ஸ்டேட்டஸை போடுறதும் இருக்கு. ஃபோன் பண்ணி லவ்வர் எடுக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு சோக பாட்டை போட்டு வந்து ஸ்டேட்டஸ் போடுற கதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ அந்த மாதிரி பார்த்தோம்னா இவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் வந்து வைக்கக்கூடிய அந்த நிலை தகவல் எதுவுமே சம்பந்தம் இல்லாத நிலை தகவல் எதுவுமே அவங்க வைத்தது கிடையாது. எல்லாமே அந்த காரண காரியத்தோட தான் அவர்கள் வந்து அந்த ஸ்டேட்டஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ!
அப்ப திருமணம் ஆகல, சிங்கிள்னு தான் மென்ஷன் பண்றாங்க, வயதான தாயாரோட தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த தனிமையினுடைய துயரை பல மொழிகள்ல அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்ல போனா திருமணம் ஆகாமல் ஒரு சமூகத்துல ஒரு முதிர்கண்ணியா வந்து வாழக்கூடிய பெண்ணினுடைய அவலங்களை, அவர்களுடைய வலிய அதற்குரிய உண்மையான மொழியில அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு பேராசிரியர், அதை சரியான விதத்துல அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சமூகம் வந்து எங்களை ஏன் இப்படி பாக்குது, எங்களை ஏன் இப்படி கேள்வி கேக்குது அப்படிங்கிற அந்த வழியையும் அவங்க வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது போன்று இருக்கக்கூடிய பெண்களை ஆண்கள் எப்படி அணுகுறாங்க, அவர்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வெளிப்படையா அதை வந்து அதாவது ஒரு துணிச்சலான ஒரு கருத்துக்களை அவங்களுடைய இதுல வந்து நம்ம வந்து பதிவு பண்றாங்க. அடுத்தது ஒரு அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு பெண்ணாக அவங்களுடைய பதிவுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுபோல ஒரு அன்புக்காக இயங்கி ஒருத்தரை நம்பி அவங்கள்ட்ட வந்து அன்பை பரிமாறி அது ஏமாற்றத்துல முடியும் போது அந்த ஏமாற்றம் தந்த வழியிலிருந்து இவங்களுடைய பதிவுகளையும் அவங்க வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே அவங்களுடைய அந்த எண்ண ஓட்டங்களை பிரதிபலிக்கிறதா வந்து இருக்கு. இன்னும் சொல்ல போனா பிஜேபி ஆதரவு நிலைப்பாடுன்னு சொன்னதுக்கு அடுத்ததா ஜெயலலிதாவை ஒரு இரும்பு பெண்மணியா பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடாவும் இவங்க வந்து பார்த்திருக்கிறாங்க.
ச்சே!
இதுதான் அவங்களுடைய மனநிலையா இருக்கு. இந்த மனநிலையோடையும் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு சம்பவம் நடந்தது, அது ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி வந்து இருந்தது. உண்மையிலேயே இவங்கள்ட்ட நகை வந்து பறி போகல, தொலைந்து போகல, அந்த தனி நபரை வந்து அத்தனை பேத்துக்கு முன்னாடி வந்து அவமானப்படுத்திட்டாரு, அந்த வாக்குவாதம் ஆயிடுச்சு. அப்ப அதுக்கு வந்து நான் யாருன்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படி ஒரு சம்பவத்தை அவங்க வந்து செய்துட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம், ஒரு நேரேஷன் சொன்னோம் இல்லையா, அதற்கு ஒத்து செய்வாக, அதற்கு வந்து பலம் சேர்க்கக்கூடிய வகையில அவங்களுடைய சில பதிவுகள் வந்து இருக்கு. 27ஆம் தேதி 6:58க்கு சம்பவம் நடந்தது. என்னைக்கு சம்பவம் நடந்தது?
27ஆம் தேதி
கோயிலுக்கு என்னைக்கு சாமி கும்பிட போனாங்க?
27ஆம் தேதி.
சரி, அன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு எங்க இருப்பாங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாலும் கொடுத்து வீட்டுல வந்து இருப்பாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பாங்க.
அன்னைக்கு அவருடைய அந்த பதிவு, அடுத்தவருக்காக சுயத்தை இழப்பதை விட சுயத்திற்காக சுயமரியாதைக்காக அடுத்தவரை இழக்கலாம்.
ஓ, பிரம்மாண்டமான
இருக்கா? அப்ப ஏதோ ஒரு வாக்குவாதமோ ஒரு கான்வர்சேஷனோ யாருக்கும் யாருக்கும் இடையிலையோ இது நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை இதை எழுப்புற மாதிரி ஆச்சா.
இருக்கு.
அடுத்தது 28ஆம் தேதி 11:29க்கு ஒரு நிலை தகவலை பதிவு பண்றாங்க.
Okay.
Remember to wash your hands after touching a dirty animal அப்படின்னு ஒரு நாய் ஒரு மனிதரோட கை குலுக்குற மாதிரியான ஒரு படத்தை போட்டு
இப்படி ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா. அப்ப அந்த அருவருக்கத்தக்க மிருகம் யார்? யாரோட நீங்க வந்து கை குலுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது? எந்த சம்பவத்தை இதை நீங்க வந்து மறைமுகமா நீங்க வந்து இந்த இடத்துல நீங்க மென்ஷன் பண்றீங்க? அப்ப அஜித்குமார் அந்த இடத்துல வந்து தன்னை வந்து உதாசீனப்படுத்தினார், அத்தனை பேத்துக்கு முன்னாடி தன்னை வந்து தடித்த வார்த்தையில ஏதோ பேசினாரு, நான் இவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியாம கூட அவர் நடந்துகிட்டாருங்கிறதுக்காக அஜித்குமார மனதில வைத்து இந்த வாசகம்ங்கிறது வந்து எழுதப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து எழுது.
ஆமா.
அதுக்கு அடுத்து 11:50 ஒரு ஸ்டேட்டஸ், வீடியோ ஸ்டேட்டஸ். அதுல ஹிட்லர் பேசிட்டு இருக்காரு நண்பர்களோட.
சரி.
ஹிட்லருடைய தோல்ல ஒருத்தர் வந்து கை போடுறாரு. ஹிட்லர் திரும்பி பார்க்காமலேயே சொல்லுங்க நேதாஜின்னு சொல்றாரு. அப்ப அவருக்கு முன்னாடி இருக்கிறவங்க கேட்கறாங்க, எப்படி திரும்பி பார்க்காமலேயே வந்து வந்திருக்கிறது நேதாஜி தான் எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு வந்து ஹிட்லர் எவ்வளவு பெரிய ஆளு, அப்ப அவர்கிட்ட வந்து பக்கத்துல நெருங்கி ஒருத்தர் தோள் மேல கை போடணும் அப்படின்னா அப்ப எவ்வளவு இதா பார்ப்பாங்க. அப்ப அதுக்கு ஹிட்லர் என்ன சொல்றாருன்னா, என் மேல கை வைக்கிற அந்த துணிச்சல் அல்லது கை வைத்து பேசுகிற உரிமை நேதாஜியை தவிர வேற யார்கிட்ட இருக்குது தொடுற அளவுக்கு அப்படின்னு ஒரு அப்ப இதுவும் தற்செயலாக வைத்த ஸ்டேட்டஸ் தானா, அல்லது இதற்கு அவங்களுடைய ஏதோ ஒரு மனநிலையினுடைய வெளிப்பாடாக இதை நம்ம வந்து ஒப்பிட்டு புரிந்து கொள்ளக்கூடியதா?
தொடுற அளவுக்கு, சரி. மனநிலையும் அவங்க நடந்த செயல்பாடும் ஒத்து போகுதுங்கிறது தான் நம்ம
இல்ல ஒத்து போகுதுன்னு நம்ம வந்து முடிவா சொல்றதுக்கு இல்ல. ஆனா இதெல்லாமே சொல்ல வர்றது வந்து போலீசாருடைய விசாரணைக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விவகாரமா நான் வந்து பாக்குறேன்.
கரெக்ட்.
இப்ப ஸ்டேட்டஸ் வைக்கிறவனும் வைப்பாங்க, அப்படியே மேயற மாதிரி மேய்ஞ்சிக்கிட்டே இருப்பான், ஏதோ ஒண்ணு கண்ணுல நல்லதா இருக்குதுன்னா தூக்கி வந்து உன்னை வந்து வத வதன்னு போடுறவனு இருக்கான். அது அவனுடைய மனநிலை. ஆனா சில பேர் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறதுங்கிறது செலக்டிவா தான் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க.
ஆமா ஆமா.
அவர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிற மாதிரிதான் அந்த ஸ்டேட்டஸ்கள் வந்து இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், நிக்கிதாவுடைய அந்த ப்ரொஃபைலை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சம்பந்தம் இல்லாத ஒரு ஸ்டேட்டஸை கூட நீங்க வந்து பார்க்க முடியாது. அம்மாவோட இன்று ரெஸ்டாரண்ட் போனேன், லேட் நைட்டு டின்னர்னு வந்து சாப்பிட்டேன், அவங்க வீட்டுல வந்து வளர்க்கக்கூடிய அந்த நாயோட வந்து டிராவல், நான் எங்க போனாலும் என் கூட பயணிக்கிறது இதுதான் அப்படிங்கிறது தொடங்கி கோயில், இந்த கோயிலுக்கு நாங்க வந்து போனோம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து இன்னும் சொல்ல போனா அவருடைய அப்பாவை வந்து ஹீரோவா நினைத்து அவருடைய அப்பாவுடைய நினைவுகளை வந்து பகிர்ந்து இது போலதான் அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்கிற அந்த பின்னணியில இருந்து பார்க்கும் பொழுது அந்த 27, 28 அந்த சம்பவங்களோட அது தொடர்புடையதா, அது ஏன் இருக்கக்கூடாதுங்கிற சந்தேகம் நமக்கு எழுதுங்கிறதா சொல்றோம். இதை போலீசார் தான் உரிய முறையில இதை வந்து அணுகணும் அப்படிங்கிற விவகாரத்தை தான் நம்ம வந்து முன் வைக்கிறோம். இதுல வந்து என்ன ஹைலைட்டா ரீசெண்டா அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து அவங்க தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலைமையில கூட உன் மதிப்பு உன்னை சார்ந்தது மட்டுமல்ல, ஒரு இவன் பின்னாடி நீ இருந்த அப்படின்னு சொன்னா நீ வெறும் கல்லாகத்தான் இருப்பா, இன்னொரு இடத்துல நீ இருந்தேன்னா நீ வைரமாக வந்து மாறுவ. அப்ப இருக்கிற இடம் பொறுத்து தான் அந்த வைரக்கல்லுக்கே அவங்க ஒரு மெசேஜ் சொல்றாங்க. அதனுடைய மதிப்பு தெரியாம உன்னை கல்லுன்னு ட்ரீட் பண்றவங்களும் இருக்கிறாங்க, வைரம்னு வந்து உன்னை அடையாளம் காண்றவங்களும் இருக்காங்க. நீ யாருக்கிட்ட இருக்கிறங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை வச்சிருக்கிறாங்க. இது யாருக்கான மெசேஜ், எதற்கான மெசேஜ்ங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியல.
இந்த வைரம் யார்கிட்ட இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
இதுதான் இதனுடைய பின்னணியா நம்ம வந்து பார்க்கிறோம். போலீசார் அதை நோக்கி விசாரணையை நடத்துவாங்கங்கிற நம்பிக்கையோட இந்த நிகழ்வை நம்ம நிறைவு செய்வோம்.